வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரியது, கேது பகவானுக்கும் உரியது. செவ்வாய் பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் மிருகசீரிடம் அல்லது சித்திரை அல்லது அவிட்டமா, ராசி மேஷம் அல்லது விருச்சிகமா, பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமையா? நீங்கள்லாம் முருகப்பெருமான் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்திட்டு அங்கேயே உட்கார்ந்து கந்தர் சஷ்டி கவசம் படித்து பார்ப்பது நல்லது. இன்று சதுர்த்தி. சதுர்த்தின்னா என்ன? நாலுன்னு அர்த்தம். அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அப்புறம் வர்ற நாலாவது நாள் தான் சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் என்ன விசேஷம்? விநாயக பெருமான முறையாக வழிபடணும். நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். குறிப்பாக பௌர்ணமிக்கு அப்புறம் வர்ற சதுர்த்திக்கு பேர் தான் சங்கடஹர சதுர்த்தி. ஹரனா அறுக்கிறது, அழிப்பது, சங்கடத்தை அழிக்கிற சதுர்த்தி. விநாயக பெருமானை வழிபடுறது. விநாயகர் அகவல்ங்கிறத புஸ்தகத்தை படித்து பாருங்கள். பாரதியார் கவிதையில் இருக்கிற விநாயகர் நான்மணி மாலை அப்படிங்கிற புஸ்தகத்தை படித்து பாருங்கள். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. சதுர்த்திங்கிறது விநாயக பெருமானுடைய வழிபாட்டிற்கானது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதுதான் சிறப்பு. இந்த புஸ்தகத்தை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது. விநாயக பெருமானுடைய பக்தை, பெரும் பக்தை ஔவையார். பாரதியாரும் விநாயக பெருமானுடைய பெரும் பக்தர். குறிப்பாக பாண்டிச்சேரியில் இருக்கிற மணக்குள விநாயகர், பிரமாதமான விநாயகர் அவர். பாண்டிச்சேரி போனால் போய் பார்த்துட்டு வாங்க. ஏங்க பாண்டிச்சேரி போனால் நாங்கள் எதுக்கு போவோம், நீங்கள் என்னங்க விநாயகரை பார்க்க சொல்கிறீங்கிறீங்களா? விநாயகரை பார்க்கறது தான் சிறப்பு. ஆமாங்க. எனவே விநாயகரை பார்த்துட்டு வாங்க. விநாயகர் பெருமானை நினைப்பது தான் சதுர்த்தி. குறிப்பாக பௌர்ணமிக்கு அப்புறம் வர சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப நல்லது. ஆமாங்க, விநாயகர் பெருமானை வழிபட்டால் சரிங்களா? எப்படி இருக்க போகிறது இந்த செவ்வாய்க்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசியோட தலைவர் செவ்வாய். உங்களோட குணம் என்ன? தைரியம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, போராடுவது, இதெல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு. நாங்கள் சொல்கிறத கவனிக்கணும். உங்கள் பலம்னு சொல்லலை, குணம்னு சொன்னோம். அது பலவீனமாக கூட மாறலாம். ஆனால் இன்னைக்கு கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கலக்கிறீங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். எல்லா துறையினருக்கும், எல்லா வகையினருக்கும், எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக இது இருக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் 3, அனுகூலமான திசை கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
ரிஷபராசிக்கார நேயர்களை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். உங்களுடைய பலவீனம் என்ன? வீம்பு, சப்பைக்கட்டு, அதுதான் ஆடம்பர செலவு, இதெல்லாம் பிரச்சனை. இன்னைக்கு எப்படி தப்பிக்கிறது? கவனமாக இருக்கணும். சரி, இருந்தாலும் விதி வலியது, அதை எப்படி தப்பிக்கிறது? அதிலிருந்து நம்ம உயர்றமோ இல்லையோ தாழ்ந்து போகக்கூடாது. அதுக்கு கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க தினமும், அல்லது காலை மாலை 2 வேளை சுந்தரகாண்டம் படித்து பாருங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. கவனமாக இருங்க. இந்த வழிபாட்டை செஞ்சுட்டா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 8, திசை கிழக்கு, நிறம் வெள்ளை. மிதுன ராசிக்கார நேயர்களை, உங்களோட பேச்சு ரொம்ப கிண்டலாகவும் கேலியாகவும் பேசக்கூடிய பேச்சுனால இன்னைக்கு சில பேர் புண்பட்டு சண்டைக்கு வந்துடுவாங்க. மிதுன ராசிக்கு சண்டை போடுறது அவ்வளவு, குறிப்பாக வாய் சண்டை போடுவாங்க. கை சண்டையெல்லாம் அவங்களால போடுறதுல சிரமம் இருக்குது பொதுவாக. எனவே கை சண்டை வரைக்கும் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுமாட்டுக்கு கீரை அல்லது காய்கறி வாங்கி கொடுங்க. தினமும் திருப்பாவை ஒரு பாட்டாவது படித்து பாருங்க, அல்லது திருவெம்பாவை அல்லது சிவபுராணம். எங்க இதெல்லாம் எங்கெங்க கிடைக்கும்? தேடுங்கள், கண்டடைவீர்கள். கெட்டது தான் முனைக்கு முனை வீதிக்கு வீதி கிடைக்கும், நல்லதெல்லாம் கொஞ்சம் தேடி தான் கிடைக்கும். எனவே தேடுங்கள், கண்டடைவீர்கள். படித்து பாருங்க, தப்பிச்சுக்குவீங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சிட்டா. ஏன்? பேச்சுனால வம்பு வரும், சுறுசுறுப்புங்கிற பேரில் அவசரப்பட்டு மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வழிபாடுகள் உங்களை கவசமாக இருந்து காப்பாற்றும், அதை மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 7, 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்ன? ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, புத்திசாலித்தனமான பேச்சு. 12 ராசிகளிலேயே பேச்சு சாமர்த்தியம் அதிகமுள்ள ராசி உங்கள் ராசி தான். இந்த ட்ரபுள் ஷூட்டர்னு சொல்லுவாங்களே, அதாவது இப்போது அரசியல் கட்சிகள் கூட இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நல்ல பேச்சு சாமர்த்தியம் உள்ளவங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க.
கடகராசி அதில் ரொம்ப புத்திசாலித்தனமான ராசி. எனவே பிரமாதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் இன்றைக்கு. பேச்சு சாமர்த்தியத்தினாலும் பொறுமையினாலும் புத்தி கூர்மையினாலும் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பெருமை, வெற்றி, உயர்வு கிடைத்தே தீரும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. பிரமாதமான வாழ்க்கை. அனுகூலமான எண் 1, 3, திசை கிழக்கு வடக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். சிம்ம ராசிக்கார நேயர்களை பார்த்துடலாமாங்கிறது, எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு போகிறது, வீம்பு, பிடிவாதம், கர்வம், தலைக்கணம், இதெல்லாம் உங்களுடைய பிரச்சனை. மாட்டிக்குவீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆதித்ய ஹிருதயம் தினமும் படிங்க, இன்றைக்கும் படிங்க. புரியுது புரியலங்கிறது பிரச்சனை இல்லை, படித்து பாருங்கள். மாத்திரையில் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க. இல்லை சாப்பாட்டில் பிரியாணி சாப்பிடும்போது இதில் எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, எவ்வளோ புரோட்டீன் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் சாப்பிட்றீங்க. வாய்க்கு ருசியாக இருந்தால் சாப்பிட்றீங்கள, அந்த மாதிரி தான் மாத்திரை வாய்க்கு ருசியாக இருக்காதே, அப்படியே முழுங்கிடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஆதித்ய ஹிருதயம் படித்து பாருங்கள். பசுமாட்டுக்கு காய் அல்லது கீரை வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. இப்படி பண்ணிங்கன்னா உயர்வீர்களோ இல்லையோ தாழ்ந்து போக மாட்டீர்கள். அனுகூலமான எண் 3, 6, திசை கிழக்கு மேற்கு, நிறம் சிவப்பு மஞ்சள். கன்னிராசிக்கார நேயர்களே, நல்ல நாள், பிரமாதமான முன்னேற்றம். உங்களுடைய குணம் என்ன? பொறுமை, பேச்சு சாமர்த்தியம், நிதானம், இதெல்லாம் ஜெயிக்கும். கலக்கிறீங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 6, திசை தெற்கு கிழக்கு, நிறம் பச்சை நீலம். துலாம் ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம், உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். அப்போ என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுக்கணும். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இதை செய்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அசை உணவு கூடாது. வண்டி ஓட்டுறது கவனம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பெரிய விலையுள்ள பொருளை நீங்கள் மற்றவங்களுக்கோ மற்றவங்க உங்களுக்கோ வாங்கி தரக்கூடாது. வழிபாடு கோயில் பூஜையில் கூட கவனமாக இருக்கணும். ஆமாம், ஜாக்கிரதை. கட்டாயம் இன்னைக்கு விநாயகர் அகவல் படிக்கணும், அபிராமி அந்தாதி படிக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், அசை உணவை தவிர்க்கணும், எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும்.
திரும்பவும் சொல்கிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம். ஏங்க அவர் சொல்கிறாருங்க, இவர் சொல்கிறாருங்க, கேலண்டரில் போட்டிருக்கு, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. ஒரு ராசிக்கு 3 நாள், மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் இருக்கும். ஏங்க 12 ராசி தான், மாதத்துக்கு 3 நாளுன்னா 12 × 3 36 வருதே, மாதத்துக்கு 30 நாள் தானே, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ இன்றைக்கி ஆரம்பித்து மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம்னா ராத்திரி வரைக்கும் அதனோட பாதிப்பு இருக்கும். இப்போ சாயந்தரம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுன்னா காலையிலே அதனோட பாதிப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், அதில் சில நுட்பமான விதிவிலக்குகள் இருக்குது, அது குறித்து உங்களுக்கு வேண்டாம். எனவே 3 நாளைக்கு சந்திராஷ்டமம் அமைதியாக இருந்துட்டு போங்களேன், என்ன இப்போது? ஆமாம், ஜாகிரதையாக தான் இருக்கணும். ஆமாம், சந்திராஷ்டமம் கவனம். அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. ஆமாம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, நிதானம் உங்களோட மிகப்பெரிய பலவீனம் என்ன? உள்பயம், அவசர புத்தி. எப்படி தப்பிக்கிறது? பதட்டம் ஆயிடுவீங்க, சுறுசுறுப்புங்கிற பேரில் அவசரப்பட்டு தோற்று போயிடுவீங்க. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க. கந்தர் அலங்காரம் அல்லது கந்தர் அனுபூதி அப்படிங்கிற புஸ்தகத்தை படித்து பாருங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. நல்ல மாற்றம் இருக்கும். அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்குது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் நல்ல முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான உயர்வு. உங்களுடைய நிதானமும் உங்களுடைய சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். எதிர்பாராத முன்னேற்றங்கள் உண்டு. நல்ல நாள். அனுகூலமான நிறம் வெள்ளை கருப்பு. அனுகூலமான எண் 7 8, திசை தெற்கு மேற்கு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு நல்லா இருக்கு. உங்களுடைய நிதானமும் உங்களுடைய வேகமும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய பொறுமையும் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் நல்ல நாள். நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் 7 9, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, காரியம் சிறப்பாக நடக்கும், ரொம்ப சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் உயர்வு உண்டு. உங்களுடைய குணம் பெருந்தன்மை, புத்தி கூர்மை, அது ஜெயிக்கும். எதிரிகளுக்கும் உதவி செய்வது உங்களுடைய குணம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 1 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 10:30 முதல் பகல் 12 வரை. கணவன் மனைவி 2 பேர் ராசியுமே மிதுனமாக இருந்தாலோ அல்லது கன்னியாக இருந்தாலோ அல்லது மிதுனம் விருச்சிகமாக இருந்தாலோ அல்லது கன்னி மேஷமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. மிதுனம் கன்னி ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே மரகத மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டால் என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுது. புதன்கிழமைகளில் அன்னை கலைவாணியை அல்லது ஹயக்ரீவ பெருமாளை அல்லது சூரியன் மற்றும் புதனை ரெண்டு பேரையும் சேர்த்து தீபமேற்றி வழிபாடு செய்வது புத்தி கூர்மையை அதிகரிக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.